இன்னொரு ஒரு முக்கியமான வார்த்தை அண்ணாமலை சொல்றது என்னன்னா, எனக்கு இன்னும் 40 வயசு தானே எனக்கு ஆகுது, எனக்கு இன்னும் அரசியல் எவ்வளவோ இருக்குன்னு, இதெல்லாம் ஒரு முக்கியமே கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாநில தலைவருடைய பதவியை விமர்சிக்கிறாரு.
நைனாருக்கு சொல்கிறார் போல, நான் 40 வயசு தான் ஆகுது, நான் ஒன்றும் பார்த்துக்கிறேன். 40 வயசு, 50 வயசு, 60 வயசுலாம் இல்லை, 60 வயசு 70 வயசுல செகண்ட் இன்னிங்ஸ் வந்ததெல்லாம் இருக்குது. கலைஞர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அரசியலில் முடிஞ்சு போகிற டைமில் 2 செகண்ட் இன்னிங்ஸ்ல இருந்து ஆட ஆரம்பித்தார்.
செகண்ட் இன்னிங்ஸ் வந்தார். ஆனா முக்கியமான சில கரெக்ட் சார், ஆனா முக்கியமான சில சமூக வலைதளங்கள்ல பாருங்க, முக்கியமான பத்திரிகையாளர்கள் அண்ணாமலைக்காக ஒர்க் பண்றவங்க, அண்ணாமலையை பாருங்க சிங்கமா கர்ஜிச்சுட்டு இருந்தாரு, இப்ப பாஜக எப்படி இருக்கு பாருங்க, ஒரு வைப்ரன்சி இருக்கும், இன்னைக்கு என்ன பண்ணுவாரோ என்ன குண்டை போடுவாரோ அப்படின்னு நாங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருப்போம், ஆனா இப்ப பாருங்க இப்படின்ற மாதிரி பாஜக ஆதரவாளர்களே இப்படி பேசுறாங்களே.
சந்திரபாபு நாயுடு. நான் என்ன சொல்கிறேன், ஒரு நிறுவனம் ஒருத்தர் பயங்கரமாக நடத்திட்டு இருக்காரு, நல்லா போகுது. அதே சமயத்தில் நிறுவனத்தில் முறைகேடு மற்ற விஷயங்கள் இருக்குது. அந்த நிறுவனத்துடைய கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுற நிறுவனம் ஒர்க் பண்ணால் இன்னும் லாபம் சம்பாதிக்கலான்ற இடத்துல இவர் அந்த நிறுவனத்தோட சண்டை போட்டு இந்த நிறுவனத்தை மட்டும் ஓரளவு ரிசல்ட்டு காமிச்சிட்டு மொத்த லாபத்தில் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னா, இன்னொருத்தர் தலைமை வந்து மாற்றிட்டு ரெண்டு நிறுவனத்தையும் ஒன்றாக கொண்டு வந்து மொத்த லாபம் எடுக்கலாம்னு ட்ரை பண்ணுறப்போ அது இந்த நிறுவனத்தில் அவர் என்ன மாதிரி பண்ணார் தெரியுமா, பயங்கரமாக பண்ணாருன்னா என்ன பண்ணார்?
ம் ம்
24ல் 12 சீட்டு ஒன்றும் இல்லாமல் பண்ணார்.
ம்
பேசணும்னா 1000 பேசலாங்க.
ம்
நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அரசியலில் தலைமை பண்புன்றது வேற, தலைவர்ன்றது வேற.
ம்.
தலைவராக வர எல்லாருக்கும் தலைமை பண்பு இருக்குன்னா ஒன்றும் இல்லைன்றது உதாரணம் கமல்ஹாசன்.